நீல சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தறிவார். சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார், மரிப்பார் வெறும் கர்மிகளே. இந்த பாடலின் பொருள், நீல மயிலேறும் பிரான் அழகிய வள்ளியுடன் எந்த நேரத்திலும் வந்து அருள் புரிவான். என் குருநாதன் உபதேசித்த மெய்ப்பொருளை அறிந்து கொள்ளும் சிவயோகிகள் மட்டுமே காலத்தை வென்று திகழ்வார். மற்ற கர்மயோகிகள் கால சூழலுக்கு உட்பட்டு மடிவார். ஸோ இந்த பாட்டில் நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, நீல மயில் ஏறும், முருகனோட மயிலோட கலர் வந்து நீலம், சரிங்களா? நீலம் பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அம்மன் வந்து வள்ளி, வள்ளினா வள்ளலோட மனைவி வந்து வள்ளி. வள்ளல் யாரு? நம்ம முருகப்பெருமான். அந்த அம்மாவோட எப்போ வேணால் வந்து நம்ம சாமி நம்மளுக்கு அருள் புரிவாராம். இப்போ அருணகிரிநாதரோட குரு யாரு? முருகனே குருவாக அமைஞ்சிட்டார். ரொம்ப அதிர்ஷ்டசாலியானவர் இல்லைங்களா? அவர் வந்து மெய்ப்பொருளை உணர்த்தும் போது அதை யார் உணர்ந்து கொள்வாங்களா? சிவயோகிகள். சிவயோகிகள்னா இந்த ஞானம் பெற்றவங்க உணர்ந்து கொள்வாங்க. நாம் வந்து என்னன்னா கர்மயோகிகள். நாம் சாதாரணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் என்ன பண்ணணும்? மடியக்கூடாது. சிவயோகிகள் மாதிரி என்றும் உணர்ந்து நாமளும் இறைவன்கிட்ட என்னைக்கும் மடியாமல் இருக்க வேண்டும் அப்படின்ற அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.